ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு சின்னதாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ரெட் கார்டு கொடுத்து கமருதீனையும் பார்வதியும் தூக்கிட்டாங்க. எவிக்சன் இல்லைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா எவிக்சன் வச்சுட்டாங்க. எவிக்சனில் யார் போவான்னு நம்ம யோசித்தே பார்க்கல. திடீர்னு பார்த்தா அந்த மீனவர் பொண்ணை தூக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பாதி வரைக்கும் ஒழுங்காக விளையாடல. பாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்க பொண்ணை பாதியில் தூக்கிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்தோமா இல்லை மக்கள் அனைவரும் ஓட்டு போட்டு தூக்குனாங்களா அதுன்றது தெரியலை. அப்போ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானா உள்ளே வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்கள்ல, அந்த வியானா உள்ளே வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு இருக்காங்க. பாதி பேர் வெளியில் உட்காந்துருக்காங்க, பாதி பேர் உள்ள சமையக்கட்டில் இருக்காங்க. அப்போ வியானா கேட்குறாங்க, அவங்க அங்கே இருக்காங்க, நம்ம இங்கே இருப்போமா இல்லை அங்கே போவோமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கையில் இப்போ பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி டாஸ்க் வந்துருச்சு. பணப்பெட்டி டாஸ்க் முதல்ல எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வச்சுருவாங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டு கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பணம் நான் இப்போ பட் பெட்டியை வச்சுருவோம், நீங்கள் தான் பணத்தை நிரப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க போல். அந்த டாஸ்க்கு டஃப்பாக இருக்கும் டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ட டஃப்பாக இருக்க டாஸ்க்கை when win பண்ணாதான் பணம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த சீசனில் யார் ஜெயிப்பா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய கெஸ் பிரகாரம் வினோத் ஜெயிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது.